ஆட்சி மாறினால் காட்சி மாறும் என்பார்கள். அதற்கு காவல்துறையும் விதிவிலக்கல்ல. தமிழ்நாட்டை பொறுத்தவரை புதிதாக ஒரு ஆட்சி பொறுப்பேற்கும் போது காவல்துறை உயர் அதிகாரிகள் தொடங்கி கடைநிலை ஊழியர்கள் வரை பணியிட மாற்றம் செய்யப்படுவது வழக்கமான ஒன்றுதான். ஆனால் எந்த ஆட்சி வந்தாலும் யார் முதலமைச்சராக இருந்தாலும் ஒரு சில அதிகாரிகள் மட்டும் முக்கிய பொறுப்புகளில் தொடர்ந்து நியமிக்கப்படுவார்கள். அதற்கு காரணம் ஆட்சியாளர்கள் அவர்கள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை மட்டுமல்ல, மக்களிடம் அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய நல்ல பெயர், அதே நேரத்தில் காவல்துறையில் அவர்களுடைய நேர்மை, இப்படியான சில காரணங்களுக்காக ஒரு சில நேர்மையான அதிகாரிகள் தொடர்ந்து எந்த ஆட்சியாளர்கள் வந்தாலும் அவர்களுக்கான மரியாதையோடு நடத்தப்படுவார்கள். இப்படிப்பட்ட ஒருவர் தான் davidson devasirvatham. 1995 முதல் தமிழ்நாடு காவல்துறையில் பணியாற்றி வரும் இவர் தொடக்கத்தில் ASP ஆக ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியிலும் அதனைத் தொடர்ந்து கோவை மாவட்டத்திலும் பணியாற்றியவர். காவல் கண்காணிப்பாளராக பதவி உயர்வு பெற்ற பிறகு கடலூர், கரூர், காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்களிலும் பணியாற்றியவர். சட்டம் ஒழுங்கு காவல்துறை அதிகாரியாக இவருடைய பணி பொதுமக்களால் வெகுவாக பாராட்டப்பட்ட அதே நேரத்தில் நுண்ணறிவு பிரிவில் இவருடைய பங்களிப்பு என்பது மிகப்பெரிய அளவுக்கு இருந்திருக்கிறது. அப்படி இவர் கையில் எடுத்து விசாரித்த வழக்குகளில் அதிகம் பேசப்படக்கூடிய வழக்கு என்றால் அது ஹைதராபாத்தில் ஒரு குண்டுவெடிப்பு நடக்கிறது. அதனைத் தொடர்ந்து அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட இருவர் சென்னையிலும் அதே போன்ற ஒரு பேராபத்தை நிகழ்த்துவதற்காக இங்கே பதுங்கி இருக்கிறார்கள் என்ற தகவல் தமிழ்நாடு காவல்துறைக்கு கிடைக்கிறது. தமிழ்நாடு காவல்துறையின் தலைவர் இந்த தகவல் அறிந்தவுடன் உடனடியாக அழைத்தது டேவிட்சனை தான். அவரை அழைத்து இந்த வழக்கை நீங்கள் விசாரிக்க வேண்டும் என்று பொறுப்பை ஒப்படைக்கிறார். பொறுப்பேற்ற உடனேயே தன்னுடைய சக அதிகாரிகளை அழைத்து அதற்கான காரணங்கள் என்ன, காவல்துறை ஏற்கனவே வைத்திருக்கக்கூடிய தகவல் என்ன, யார் யாரெல்லாம் இதில் ஈடுபட்டிருக்கும் வாய்ப்பு இருக்கிறது என்பதை கலந்து ஆலோசித்து திட்டம் ஒன்றை உருவாக்குகிறார். அதன் பிறகு தொடங்கியது தேடுதல் வேட்டை. அதிகாரிகளின் துரிதமான செயல்பாடு காரணமாக ஆந்திராவில் குண்டுவெடிப்பை நிகழ்த்திய அதே டீமை சேர்ந்த குற்றவாளி ஒருவர் வடசென்னையில் பதுங்கி இருப்பது தெரிய வருகிறது. பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு அவரை தூக்கியவுடன் இரண்டாவது நபரை தேடி அலைகிறது காவல்துறை. ஆனால் முதல் நபர் பிடிபட்டது போல உடனடியாக இவர் சிக்கவில்லை. காவல்துறை தன்னை தேடுகிறது என்பதை தெரிந்து கொண்ட அவர் எப்படியாவது சென்னையிலிருந்து தப்பியோட வேண்டும் என்று திட்டமிடுகிறார். அவர் தங்கியிருக்கக்கூடிய இடம் மட்டும் காவல்துறைக்கு ரகசியமாக தெரிய வருகிறது. அங்கே தன்னுடைய டீமை சேர்ந்த காவல் அதிகாரிகளை அனுப்பி வைக்கிறார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள ஒரு பகுதியில் குற்றவாளியினுடைய வீடு இருப்பதை தெரிந்து கொண்டு அங்கே காவல்துறை அதிகாரிகள் பதுங்கி இருக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் டேவிட்சன் தேவாசீர்வாதத்தின் டீம் ரயில் நிலையம், பேருந்து நிலையம் என்று குற்றவாளியினுடைய புகைப்படத்தை வைத்துக் கொண்டு தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இறுதியாக ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய வீட்டிற்கு குற்றவாளி வருகிறார். அங்கே வைத்தவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு அழைத்து செல்லப்படுகிறார். விசாரணையில் முக்கியமான குற்றவாளி ஒருவர் வாயே திறக்கவில்லை. என்ன செய்தாலும் அவர் ஒரு வார்த்தை கூட பேசுவதாக தெரியவில்லை. அந்த நேரத்தில் கோபப்படாமல் அவரோடு எமோஷனலாக பேசி கொஞ்சம் கொஞ்சமாக தகவலை கறக்க தொடங்கினார் டேவிட்சன். அப்போது அவர் சொன்ன தகவல்கள் அதிர்ச்சிகரமாக இருந்தது. 20க்கும் மேற்பட்டவர்களுடைய பெயரை சொல்கிறார். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களிடம் தகவல் சொல்லி அவர்களை எல்லாம் கைது செய்து விசாரிக்கிறார்கள். இறுதியாக அவர்கள் குற்றாலத்தில் பயிற்சி எடுத்ததும் 8 கிலோ அளவுக்கு வெடிமருந்துகள் வைத்திருந்ததும் தெரிய வருகிறது. சென்னையில் நடைபெறவிருந்த ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதத்தை தன்னுடைய டீமோடு சேர்ந்து முறியடித்திருக்கிறார் டேவிட்சன். இதுதான் காவல்துறையில் அவருக்கு தனித்த ஒரு அடையாளத்தை உருவாக்கிய முதல் வழக்கு என்றும் கூட சொல்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து கியூ பிரான்ச் பிரிவில் எஸ்பி ஆக பணியாற்றிய அவர் 2006 அவரிடம் மீண்டும் ஒரு பயங்கர வழக்கு வந்து சேர்கிறது. இந்த முறையும் ஆந்திர மாநிலத்திலிருந்து தான் அந்த தகவல் வருகிறது. ஆனால் இந்த வழக்கு சற்றே விசித்திரமானது என்றும் சொல்லலாம். ஏனென்றால் ஆந்திர மாநிலத்தில் காவல்துறையினர் சோதனையில் இருந்தபோது 600க்கும் மேற்பட்ட ராக்கெட் லான்ச்சர்கள் பறிமுதல் செய்யப்படுகிறது. சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை காவல்துறையினர் விசாரித்ததில் இதற்கு மூளையாக செயல்பட்டவர் சென்னையில் இருப்பதாகவும் இந்த ராக்கெட் லான்ச்சர்கள் சென்னையிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்டதான் பேருந்து மூலமாக ஆந்திர மாநிலத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் காவல்துறைக்கு அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்று கிடைக்கிறது. மீண்டும் அப்போதைய காவல்துறை தலைவர் சென்னை மாநகர காவல்துறையோடு இணைந்து இந்த வழக்கை விசாரிக்குமாறு டேவிட்சனுக்கு உத்தரவிடுகிறது. முதலில் சென்னை மாநகர காவல்துறை களத்தில் இறங்கி எங்கே ராக்கெட் லான்ச்சர் தயார் செய்யப்படுகிறது, யாரெல்லாம் இதற்கு பின்புலமாக இருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடிக்க முயற்சி செய்கிறார்கள். ஆனால் குற்றவாளியை அவர்களால் நெருங்க முடியவில்லை. பின்னர் நேரடியாக டேவிட்சன் கைக்கு இந்த வழக்கு வருகிறது. வழக்கை கையில் எடுத்தவுடனே ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை ஒரு இடத்தில் வைத்து சந்திக்கிறார். அந்த சந்திப்பின் போது பிடிபட்ட ராக்கெட் லான்ச்சரின் மாதிரி ஒன்றை இவரிடம் ஒப்படைக்கிறார்கள். அதை எடுத்துக்கொண்டு தன்னுடைய டீமோடு ஸ்கெட்ச் போட தொடங்குகிறார். அம்பத்தூர் தொழிற்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தொழிற்சாலையில் இருந்துதான் இவையெல்லாம் தயாரித்து அனுப்பப்பட்டிருக்கின்றன என்கிற தகவல் அவருக்கு கிடைக்கிறது. அதனைத் தொடர்ந்து அம்பத்தூர் பகுதிக்கு அருகே முகாமிட்ட இவர் அங்கே தொழிற்பேட்டையில் நீண்ட காலமாக பணியாற்றி வரக்கூடிய சிலரை அழைத்து ராக்கெட் லான்ச்சரின் மாதிரியை காண்பிக்கிறார். காண்பித்த உடனேயே அதில் ஒருவர் சொல்கிறார், சார் இங்க போங்க சார், இந்த ஏரியால தான் அது கிடைக்கும் என்று சொன்னதுமே அங்கிருந்து புறப்பட்டு தன்னுடைய அதிகாரிகளை அனுப்பி வைக்கிறார். அதிகாரிகள் நேரடியாக செல்லாமல் இரண்டு கல்லூரி மாணவர்களை அந்த பகுதிக்கு அனுப்பி வைத்து கல்லூரி ப்ராஜெக்டுக்காக இதே போன்ற சில பொருட்கள் செய்ய வேண்டும் என்று அங்கு இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் ஒவ்வொன்றாக அணுகுகிறார்கள். அதில் ஒரு தொழிற்சாலையில் இருந்த ஒருவர், இது நான் பண்ணதாச்சே, இது எப்படி உங்க கைக்கு கிடைத்தது என்று அவரே வாயை விட்டு மாட்டிக்கொண்டார். அங்கே சென்றிருந்த கல்லூரி மாணவர்கள் இந்த தகவலை காவல்துறைக்கு தெரிவிக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து காவல்துறை பட்டாளத்தோடு நேரடியாக சென்று அவரை சுற்றி வளைக்கிறது டேவிட்சன் டீம். காவல்துறை அதிகாரிகளை பார்த்ததும் பதறிய அவர் உண்மையை சொல்கிறார். அதனைத் தொடர்ந்து விசாரிக்க தொடங்கியதில் இதே போன்ற பிற பாகங்களை எங்கெங்கெல்லாம் உற்பத்தி செய்திருக்கிறார்கள், யார் உற்பத்தி செய்தது என்கிற தகவலை அந்த தொழிற்சாலையை சேர்ந்தவரே சொல்கிறார். அதன் அடிப்படையில் மாவோயிஸ்ட் ஒருவருடைய தகவல் கிடைக்கிறது. அவருடைய வீட்டை சென்று சோதனையிட்ட போது ஏற்கனவே காவல்துறை அவரை தேடி வருவதை அறிந்த அவர் அந்த வீட்டை விட்டு ஓடியிருந்தார். ஆனால் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஆயுத கிடங்கையே தன் வீட்டில் அவர் வைத்திருந்ததும் தெரிய வந்திருக்கிறது. விசாரணையில் அவர் பல ஆண்டுகளாக அண்டர் கிரவுண்ட் மாவோயிஸ்டாக செயல்பட்டதும் 1992 இருந்து இது போன்ற பணிகளில் ஈடுபட்டு வந்ததும் 2001 இருந்தே சென்னையில் தங்கி ராக்கெட் லான்ச்சர்களை தயார் செய்ததும் காவல்துறை விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அதன் பிறகு அந்த வழக்கு வேகம் எடுக்கப்பட்டது. ஆந்திராவில் பிடிக்கப்பட்ட ராக்கெட் லான்ச்சர் வழக்கும் ஓரளவுக்கு முடிவுக்கு வந்தது. காவல்துறையின் சட்டம் ஒழுங்கு பிரிவில் பணியாற்றுவதிலே விருப்பம் கொண்டிருந்த இவர் நுண்ணறிவு பிரிவில் பணியாற்ற வேண்டாம் என்பதே இவருடைய தனிப்பட்ட விருப்பமாக இருந்திருக்கிறது. ஆனால் இவருடைய தனித்திறமையை பார்த்து எப்போதெல்லாம் விசித்திரமான வழக்குகள் வருகிறதோ, சிக்கலான வழக்குகள் வருகிறதோ அப்போதெல்லாம் கூப்பிடுங்க டேவிட்சனை என்றுதான் காவல்துறை தலைமையகத்திலிருந்து உத்தரவு வரும். அப்படியான ஒரு உத்தரவு மீண்டும் 2007 காலகட்டத்தில் டேவிட்சனிடம் வந்து சேர்கிறது. அப்போது அவர் NCBயில் பணியாற்றுவதற்காக விண்ணப்பித்து விட்டு அதற்காக காத்திருந்த நேரம். அந்த நேரத்தில் தான் காவல்துறை தலைவரிடமிருந்து அழைப்பு வருகிறது. இப்போது அவரிடம் ஒப்படைக்கப்பட்ட வழக்கு ஏற்கனவே அவர் விசாரித்த வழக்குகளில் இருந்து சற்று மாறுபட்ட வழக்கு தான். காரணம், நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு உட்பட்ட கோடியக்கரை கடல் பகுதியில் படகு ஒன்று கைப்பற்றப்படுகிறது. அந்த படகில் தடை செய்யப்பட்ட LTTE அமைப்பை சேர்ந்தவர்கள் பிடிபடுகிறார்கள். அதில் தற்கொலைப்படை தாக்குதல் செய்வதற்கான வெடிபொருட்கள் உள்ளிட்டவற்றோடு சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு காவல்துறையின் விசாரணைக்கு வரவழைக்கப்படுகிறார்கள். ஆனால் டேவிட்சனுக்கு அவர்களை பார்த்ததும் சந்தேகம் தீரவில்லை. இந்த வழக்கில் ஏதோ ஒன்று இருக்கிறது, இந்த படகில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும் என்பதை உணர்ந்து கொண்ட அவர் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை அழைத்து வந்து விசாரிக்க தொடங்குகிறார். வழக்கம் போல அவருடைய ஸ்டைலில் விசாரணை, மாவு கட்டு போடுவது, அதிரடி விசாரணை என்றெல்லாம் கிடையாது. டீ வேணுமா டீ சாப்பிடு, பிரியாணி வேணுமா பிரியாணி சாப்பிடு என்கிற ரீதியில் கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சு கொடுத்து அவர்கள் வாயிலிருந்தே தகவலை வரவழைப்பதுதான் டேவிட்சன் தேவாசீர்வாதத்தின் ஸ்டைல். அப்படியாக அந்த படகில் இருந்து கைது செய்யப்பட்ட நபரிடம் அவருடைய பின்னணி என்ன, என்னென்ன செய்து கொண்டிருந்தார்கள், எதற்காக இங்கே வந்தார் என்பதையெல்லாம் துருவி துருவி கேட்க ஆரம்பிக்கிறார். இறுதியாக ஒரு கட்டத்தில் அவர்கள் வந்த படகில் எல்லோரும் பார்த்தது போல தற்கொலை படை தாக்குதல் நடத்துவதற்கான ஆயுதங்கள் மட்டுமல்லாமல் கப்பலுக்கு உள்ளேயே ஒரு பெரிய கிடங்கை அமைத்து மிகப்பெரிய அளவுக்கு வெடிப்பொருட்களை நிரப்பி வைத்ததும் அதை வைத்து இலங்கையை சேர்ந்த கப்பல் ஒன்றை தகர்க்கவும் திட்டமிட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வெடிகுண்டு நிபுணர்களை வரவழைத்த டேவிட்சன் கப்பலில் வெடிப்பொருட்களும் ஆபத்தான வெடிப்பொருட்கள் இருப்பதையும் உறுதி செய்கிறார். அதனைத் தொடர்ந்து நடு கடலுக்கு இந்த படகு கொண்டு செல்லப்பட்டு பாதுகாப்பான முறையில் அந்த வெடிகுண்டுகள் வெடிக்க வைக்கப்பட்டன. சுமார் 500 கிலோ வெடிமருந்துகள் அந்த படகில் இருப்பது காவல்துறை செய்த விசாரணையில் தெரிய வந்தது. இப்படியாக தமிழ்நாடு காவல்துறையின் நுண்ணறிவு பிரிவில் SP, DIG, IG என்று பல்வேறு பிரிவுகளில் பணியாற்றிய டேவிட்சன் தேவாசீர்வாதத்தின் அறியாத பக்கங்கள் தான் இவை. தமிழ்நாடு காவல்துறையை பொறுத்தவரையில் இதற்கு முன்பாக இதே உளவுத்துறையினுடைய டிஜிபிகளாக மோகன்தாஸ், அலெக்சாண்டர், ஜாஃபர் சேட், ராமானுஜம், ஈஸ்வரமூர்த்தி என்று ஒவ்வொரு ஆட்சி காலகட்டத்திலும் ஒவ்வொரு அதிகாரிகள் ஆட்சியாளர்களின் நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அந்த வகையில் கடந்த சில ஆண்டுகளாகவே தமிழ்நாடு காவல்துறையின் முக்கியமான ஒரு அதிகாரியாக செயல்பட்டிருக்கிறார் davidson devasirvatham.